அருள் வாக்கில் செபிப்போம். விவிலியத்திலிருந்து, குறிப்பாக திருப்பாடல்களிலிருந்து சில ஜபங்களை தூயாவியின் ஏவுதலால் எழுதப்பட்ட இஜெபத்தை நமதாக்கிக் கொண்டு பக்தி உருக்கத்துடன் ஜெபித்து பயனடைவோமாக. சிலுவையில் கிறிஸ்துவின் ஜெபம். திருப்பாடல்கள் 22. என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர்? என் கடவுளே, நான் பகலில் மன்றாடுகின்றேன், நீர் பதிலளிப்பதில்லை. இரவிலும் மன்றாடுகிறேன், எனக்கு அமைதி கிடைப்பதில்லை. நீரோ தூயவராய் விளங்குகின்றீர், இஸ்ரேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர். எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர். அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர். உம்மை அவர்கள் வேண்டினார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். உம்மை அவர்கள் நம்பினார்கள், ஏமாற்றம் அடையவில்லை. நானோ ஒரு புழு, மனிதனல்ல, மானிடரின் நிந்தைக்கு ஆளானேன், மக்களின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை பார்ப்போர் எல்லோரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையை அசைத்து, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே. என் தாயிடம் பால் குடிக்கையிலேயே என்னை பாதுகாத்தவரும் நீரே. கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். என் தாயின் வயிற்றிலிருந்தது முதல் என் இறைவன் நீரே. என்னை கைவிட்டு தொலைவில் போய்விடாதேயும். ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது, மேலும் உதவி செய்வார் யாரும் இல்லை. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.